ஆசை வலையிடுதா, நெஞ்சம் அதில் விழுதா, எழுந்திடும் போதும் அன்பே மீண்டும் விழுந்திடுதா, தனிமை உனை சுடுதா, நினைவில் அனல் தருதா, தலையணை பூக்களில் எல்லாம் கூந்தல் மனம் வருதா, குறு குறு பார்வையால் கொஞ்சம் கடத்துறியே, குளிர்க்கும் நெருப்புக்கும் நடுவுல நிறுத்துறியே, வேறு என்ன வேணும் நேரில் வர வேணும், சத்தம் எல்லாம் முத்தம் தர வேணும், கொஞ்சி பேசிட வேணா உன் கண்ணே பேசுதடா, கொஞ்சமாக பார்த்தா மழைச்சாரல் வீசுதடா, நீ நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடா, அட தொலைவில இருந்தா தானே வெறும் காதல் கூடுதடா, தூரமே தூரமாய் போகும் நேரம் கொஞ்சி பேசிட வேணா. பூவாசம் புறப்படும் முன்னே பூ நான் வரைந்தாள், தீவன்பே விரல் சுடும் கண்ணே தீ நான் வரைந்தாள், உயிரற்றதெல்லாம் உயிர் கொள்ளுமானால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன், உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி, பூவாசம் புறப்படும் முன்னே பூ நான் வரைந்தாள், தீவன்பே விரல் சுடும் கண்ணே தீ நான் வரைந்தாள். நான் ஏரிக்கர மேலிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்தேன், ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல, மணி ஏழு எட்டு ஆன பின்னும் சந்த மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல, நான் உண்டான ஆசைகளை உள்ளார ஏக்கி வச்சு கூலாக நிற்கிறேனே இக்கரையில. நான் மாமரத்துங்கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்தேன், ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல, மணி ஏழு எட்டு ஆன பின்னும் சந்த மூடி போன பின்னும் வீடு போய் சேர்ந்திடத்தான் தோணல.
மாமன் நினப்பில் சின்ன நோவுதான், மாசக்கணக்கில் வந்த நோவுதான், மச்சான் கை பட்டாக்கா அக்காளின் பெண்ணுக்கோ அச்சாரம் தீராதோ, உம் மையேந்தும் கண்ணுக்குட்டி கன்னி பெண்ணா மாறாதோ, உன்னாலே தூக்கம் போயாச்சு, உள்ளார ஏதேதோ ஆயாச்சு. முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்தது, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுது, என்னில் எங்கு நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, எங்கே எந்த இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா. நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் எல்லா ஒன்றைக் கண்டேன் நெஞ்சின் ஓரம், ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். நான் நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள் நீ வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றை, ஐயோ என் நீட்டில் நீயும் வந்து சேரும் காலம் எக்காலம், பூமாலை செய்தேன் வாடுதே.
எண்ணத்தை தேடும் போர்வையாகும் சேலையாகாதோ வாராதோ அந்நாளும் இன்றே. நான் நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு மலரும் மலரும் புது தாளம் போட்டு, புதுசா புதுசா அத காதில் கேட்டு புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கீற்று. ஆ, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு மலரும்.